தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் உத்தராயண புண்ணிய காலம், ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1433, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் ஆனி 1, 15-6-2024 சனிக்கிழமை. திதி வளர்பிறை நவமி திதி இரவு 2 மணி 40 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் தசமி திதி. நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் காலை 8 மணி 57 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் ஹஸ்தம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் யோகம் சரியில்லை. நாமயோகம் வியதிபாதம் 37 நாளிகை 31 வினாளிகை. கரணம் பாலவம் 19 நாளிகை 29 வினாளிகை. கௌளவம் 51 நாளிகை 56 வினாளிகை. அகஸ் 31 நாளிகை 34 வினாளிகை. தியாஜியம் 30 நாளிகை 50 வினாளிகை. சிரார்த்த திதி சூன்யம். யோகினி ஆகாயம் பூமி நேத்திரம் 1 ஜீவன் அரை. மிதுன ராசி அல்லது மிதுன லக்ன இருப்பு 5 நாளிகை 30 வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 5 மணி 54 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 32 நிமிடங்கள். இன்றைய தினம் முன்னோர்களை வழிபாடு செய்தற்குரிய சடசீதி புண்ணிய காலம். வேதிபாத சிரார்த்தம் உள்ளதால் முன்னோர்களை வழிபாடு செய்து மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை அடையலாம். இன்றைய தினம் சனீஸ்வர பகவான் வழிபாடு, சிவ வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு ஆகியவையும் மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், மனை யோகம் கிட்டக்கூடிய நாள். லாபம் கூடும், பணப்புழக்கம் உண்டு. ரிஷபம், ஜீவன அனுகூலம் சிறப்பாக இருக்கும். தொழிலில் ஸ்திரத்தன்மை ஏற்படும். மிதுனம், பலகீனம் கொண்டவராக காணப்படுவீர்கள். மேலும் காயங்கள், விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். எனவே கவனம் தேவை. கடகம், நோய் ஏற்படும், மனத்தளர்ச்சியும் ஏற்படும். ஆயினும் ஆயுள் பலம் கூடும். சிம்மம், வாழ்க்கை துணைவர் அனுகூலம் சிறப்பாக இருக்கும். பதவி யோகம் சிலருக்கு கிட்டும். தொழில் வேலை வகையில் லாபம் கூடும். கன்னி, உடல் பலகீனம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புகழ் கீர்த்தி ஏற்படும். சுபம். துலாம், மன சஞ்சலம் உடைய நாள். புகழ் கூடும், காரிய அனுகூலம் உண்டு. விருச்சிகம், சில தோல்விகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
சிறு விபத்துக்கள், காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கவனம் தேவை. தனுசு, அதிகாரம் கூடும். தொழில் வேலை வகையில் லாபம் கூடும். அதிர்ஷ்டமும் உண்டு. மகரம், தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். பெண்களால் அனுகூலம் உண்டு. கும்பம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். மீனம், இன்றைய தினம் செய்யும் செயல்களில் மிகவும் கவனம் தேவை. பேசுவதிலும் கவனம் தேவை. பிரத்தியாரால் அவமானப்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு. எனவே எல்லா வகையிலும் இடைவெளி கடைபிடித்து செயல்படுதல் நன்று. நிதானமான செயல்பாடும் நன்று. சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. பிற்பகல் 3 மணி முதல் மாலை 6 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. கரணன் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. காலன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். காலை 9 மணி 12 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை. காலை 10:30 மணி முதல் பகல் 1 மணி வரை. மாலை 5 மணி முதல் இரவு 7:30 மணி வரை. இரவு 9 மணி முதல் 10 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு ஆயுதம் பழக, யாத்திரை போக, வார்ப்படம் செய்ய போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.